எட்டடுக்கு மாளிகையில் ஏற்றி வைத்த என் தலைவன் விட்டு விட்டு சென்றானடி வேறுபட்டு நின்றானடி அப்படின்னு ஒரு பாட்டு. படத்தினுடைய இயக்குனர் ஏ சங்கர் எட்டடுக்கு மாளிகை என்று கவிஞர் எழுதுகிறாரே, இதற்கு என்ன அர்த்தம் என்று அவரது வெற்றி விழா மேடையிலேயே அவர் கேட்கிறார். கண்ணதாசன் அவர்கள் சொன்னாராம், இந்த இன்சான் உடம்பில் எட்டடுக்கு மாளிகை என்பது தலை, தலைமையில வைத்திருந்த என்னுடைய தலைவன் விட்டுட்டு போயிட்டானே அப்படின்னு நான் எழுதினேன்னு அவர் சொல்லியிருக்கிறார். கையளவு உள்ளம் வைத்து கடல் போல் ஆசை வைத்து விளையாட சொன்னானடி அவனே விளையாடி விட்டானடி.
கையளவு உள்ளம் வைத்து கடல் போல் ஆசை வைத்து விளையாட சொன்னானடி, என்னை விளையாடச் சொன்னானடி, அவனே விளையாடி விட்டானடி. எட்டடுக்கு மாளிகையில் ஏற்றி வைத்த என் தலைவன் விட்டு விட்டு சென்றானடி.